எங்க அண்ணன் தேவையான விஷயம் மட்டும் தான் காதுல விழும்.
சூப்பர் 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 படம் நல்லா இருந்தது. நல்லா இருந்தது படம்.
அப்பா பையன் காம்பினேஷன் பிடிச்சிருந்தது.
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு பேசுன மனுஷன் ரெண்டு சூப்பர் டூப்பரான மங்களகரமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ மங்களகரம் அப்படின்னாலே வந்து ஒன்று கல்யாணம் இல்லை குழந்தை, இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ ரெண்டுமே பார்க்க போகிறோம்.
எஸ்,
ஸோ A.L. Vijay அப்படின்னு சொன்னாலே என்ன ஞாபகம் வரும்? ஃபர்ஸ்ட்டு
மதராசப்பட்டினத்தோட டிரெக்டர், அதுக்கப்புறம் thalaivaa படத்தோட டிரெக்டர் தாண்டி வந்து அப்படி சொல்லலாம்
இல்லை அமலாபாலோட ஹஸ்பண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அமலாபாலோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். அண்ட் அவங்க ரெண்டு பேத்துக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ரூமர்ஸ் கிளப்புனாங்க, A.L. விஜயும் சாய் பேரும் லவ் பண்ணுறாங்க
இல்லையா பின்ன? சரி ஓகே.
சரி ஓகே ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ரூமர்ஸ்லாம் போச்சு. டப்புன்னு சாய் பல்லவி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் வந்து அம்மா அப்பா பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவரும் வந்து நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க Aishwariya அப்படிங்கிற ஒரு பொண்ணை வீட்டில் வந்து பார்த்து வச்சுக்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அவங்க பேர் வந்து Aishwariya. அவங்க வந்து டாக்டர்.
Aishwarya she's a doctor அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து சீக்கிரமாக வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்க.
அவங்க actually yeah she is a doctor.
டேட்டு தெரியுமா?
July eleven கல்யாணம் வந்து நடக்க போகுது.
ஜூலை லெவன்.
ஸோ A.L. விஜயோட இரண்டாவது திருமணம் வெற்றி பெறமாக நடைபெற்று அழகான ஒரு வாழ்க்கை அவருக்கான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன என்ன அமலாபால் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க ஆடை படத்தில் பிஸியாக இருக்கலாம், அதெல்லாம் ஃபீல் பண்ண டைம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை அவங்க நிஜமாவே வந்து அவங்க சொன்னாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை பற்றி ரூமர் A.L.
தொடர்ந்து
Vijay வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க டிவோர்ஸ் ஆன ரூமர் வந்தப்ப எனக்கு நிஜமாவே கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அண்ட் இதுக்கு எப்படி அவங்க ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி படத்துல இருந்து அவங்க நீக்கிட்டாங்க.
ம்
ஆடை படத்தோட டீசர் நெக்ஸ்ட் அண்ட் இது வேற வரப்போகுது, பொறுத்து வந்து பார்க்கலாம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படின்னா அப்படிங்கிறத. ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் மங்களகரமான நியூஸ் வந்து குழந்தை.
எஸ், யாருக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றதான் முக்கியமான அப்டேட் இல்லையா?
பிக் பாஸ்லேயே வந்து ரொம்ப சைலண்டா நானும் பிரச்சனைக்கு போக மாட்டேன் நீயும் வராதுன்னு சொன்னது யார்?
கணேஷ் வெங்கட்ராமன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா?
பிக் பாஸ் ஒன்ல அவர் பாட்டுக்கு யோகா பண்ணுவாரு, முட்டை சாப்பிடுவாரு, அமைதியா இருப்பார் இல்லையா?
ஆமாம்.
அந்த வகையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நிஷாவுக்கும் மேரேஜ் ஆச்சு.
ம்
நிஷாவும் ரொம்ப நோன் ஃபேஸ் தான். So love மேரேஜ்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த சமீரா ரெட்டி, ஏமி ஜாக்சன் ஒரு பக்கம் கர்ப்பமாக வந்து போட்டாங்கல்ல, இவங்களும் ஒரு பக்கம் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு காலையில ஏழு புள்ளி டுவெண்ட்டி நைன்
ஆமாம், ஒரு நிமிஷம் லேட்டாக, அதாவது சி ஆமாம்.
ஏழரைக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பாப்பா வந்து டான்னு பிறந்துட்டாங்க. ஸோ அந்த பாப்பா வந்து பயங்கரமாக செரிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து இணையதளத்தில் போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுதான் மங்களகரமான நியூஸ். ஸோ இண்டஸ்ட்ரியில நெக்ஸ்ட் யாரு கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரியல. எல்லாரும் சிம்பு கல்யாணத்துக்காக தான் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் யார் கல்யாணத்துக்கு வெறித்தனமாக காத்துட்ருக்கீங்க அப்படின்றத தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள்.
எஸ், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே கல்யாணம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நடந்தாலும் நடக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ இந்த அப்டேட் பிடிச்சி இந்த சீசன் ஆச்சரியப்படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஸோ கமல் சார் முன்னிலையே நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ எது எதுவோ நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
ஆமா,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீரா மிதுன் மட்டும் மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தடா வச்சு கேர். அதுக்கு முன்னாடி bye bye from Vimalan Swathi Krishnan.